உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலால் பொதுக்கூட்டத்தில் இருந்து ராகுல் காந்தியும் அகிலேஷ் யாதவும் பேசாமல் வெளியேறினர். புல்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள பாடிலாவில் நடந்த பொதுக்கூட்டத்தில் கட்டுக்கடங்காத வகையில் தொண்டர்கள் குவிந்திருந்தனர். அப்போது காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாதி கட்சி தொண்டர்கள் கட்டுப்பாட்டை மீறி மேடைக்கு வர முயன்றனர். அகிலேஷும் ராகுல் காந்தியும் கட்சி தொண்டர்களை அமைதிப்படுத்த பலமுறை வேண்டுகோள் விடுத்தனர். கூட்டத்தை கட்டுப்படுத்த போலீசாரும் பாதுகாப்பு படையினரும் போராடினர். இருப்பினும் தொண்டர்கள் தடுப்புகளை தாண்டி மேடையை நோக்கி வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து பொதுக்கூட்டத்தில் இருந்து ராகுல் காந்தியும் அகிலேஷ் யாதவும் பேசாமல் வெளியேறினர்.
हेलो, पीछे हो जाइए, पीछे हो जाइए, माननीय जी बोलने जा रहे हैं, पीछे हो जाइए आप लोग। हेलो हेलो हेलो, पीछे हो जाइए, पीछे। Hello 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 hello.
को हटाने का काम करेंगे। आपसे निवेदन है कि आपके महबूब नेता।
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.